Train journey நம்ம எல்லாருக்குமே பிடிக்குங்க. அந்த ட்ரெயின் ஜேர்னியில் திடீர்னு தண்ணி வரலன்னா நம்ம யார்கிட்ட போய் சொல்லுவோம்? இப்போ அதுக்கெல்லாம் அவசியம் இல்லைங்க. இந்தியன் ரயில்வேஸ் வந்து ரயில் மததுங்கிற ஒரு ஆப் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ட்ரெயின் ஜேர்னியில் வந்து நமக்கு என்னென்ன இன்கன்வீனியன்ஸ் இருக்கோ அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு. ரிசர்வ் பண்ணிட்டு போனால் PNR select பண்ணிக்கணும். அன்ரிசர்வ்ல ட்ராவல் பண்ணுறோம்னா UTS select பண்ணிக்கணும். கம்ப்ளைண்ட் டைப்ஸ் வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. மெடிக்கல் அசிஸ்டன்ஸாக, செக்யூரிட்டியா, எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்டாக and coach cleanliness, water availability problem and coach maintenance, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. அதில் நமக்கு எது தேவையோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நான் ஜேர்னி பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தண்ணி தாங்க வரல. அதனால் கம்ப்ளைண்ட் டைப்ஸில் வாட்டர் செலக்ட் பண்ணிவிட்டு சப் கம்ப்ளைண்ட்டில் வந்து நான் வாஷ் பேசின் செலக்ட் பண்ணேன். கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணதுமே ரயில்வே சைட்லேருந்து மெசேஜ் அனுப்புவாங்க. அதில் வந்து ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அதை வச்சு ட்ராக் பண்ணிக்கலாம். இன்கேஸ் ஆப் நீங்கள் யூஸ் பண்ணலைன்னா 139க்கு வந்து டேரெக்டாக கால் பண்ணி உங்களோட கம்ப்ளைண்ட் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். என்னோட ஜேர்னியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சேலம் தாண்டதுமே தண்ணி வரலைங்க. அதுக்கப்புறம் ஈரோடு ஜங்ஷன் வந்து எனக்கு ஃபில் பண்ணிட்டாங்க. இதை பற்றி டீட்டெயில் விளாக் வந்து நம்ம சேனல் அவைலபிளாக இருக்குது. லிங்க்கை வந்து ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக தனியாக போகிற பெரியவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள்.